ஜனவரி 19 ஞாயிற்றுக்கிழமை. விதை விதையுங்கள். கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். யோவான் 12:24. ஒரு முறை ஒரு எஜமான் தன் வேலைக்காரனிடம் தன்னுடைய நிலத்தில் விதைக்க வேண்டிய விதைகளை விதைக்கச் சொல்லி கொடுத்தனுப்பினான். அவை தனித்தனியாக சிறு பிளாஸ்டிக் பைகளில் போடப்பட்டிருந்தன. ஆனால் அந்த வேலைக்காரனோ பிளாஸ்டிக் உரையை அகற்றாமல் நிலத்தை தோண்டி விதைகள் அத்தனையையும் பையோடு சேர்த்து விதைத்து விட்டான். சில நாட்களுக்கு பிறகு செடிகள் முளைத்திருக்கிறதா என்று பார்க்கும்படி எஜமான் ஆவலோடு நிலத்துக்கு வந்தார். அந்தோ ஒரு செடி கூட முளைக்கவில்லை. அவருக்கு சந்தேகம் உண்டாயிற்று. வேலைக்காரனை மிரட்டி கேட்டபோது அவன் பிளாஸ்டிக் கையோடு விதைகளை புதைத்ததை ஒப்புக்கொண்டான். ஒரு விதை முளைத்து பலன் தர வேண்டுமானால் முதலாவது அந்த விதை மரிப்பதற்கு தன்னை ஒப்புக் கொடுக்க வேண்டும். விதையினுடைய அழகும் தோற்றமும் அங்கு மறைகிறது. அது பூமியில் உள்ள தண்ணீரை உறிஞ்சி அதிலிருந்து வேர் கீழே இறங்க இளம் குருத்து மேலே எழும்புகிறது. பின்பு அந்த விதை காணப்படுவதில்லை. முற்றிலும் மரித்து செடிக்கு உயிரை தந்துவிட்டது. கிறிஸ்துவும் ஒரு நல்ல விதையாக இருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே, கொல்கொதா மேட்டிலே அவருடைய ஜீவனாகிய இரத்தம் விதைக்கப்பட்டது. அந்த இரத்தமாகிய விதையில் இருந்துதான் கிறிஸ்தவ மார்க்கம் என்ற அருமையான செடி வளர்ந்தோங்கினது. அவருடைய மரணம்தான் நம்முடைய ஜீவனின் ஆரம்பம். அவருடைய தியாகம்தான் நம்முடைய கனிதரும் வாழ்வின் துவக்கம். இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அப்போஸ்தலர்கள் எல்லோருமே தங்களுடைய ஜீவன்களை விதைகளாக ஊன்றினார்கள். இரத்த சாட்சிகளாய் மரித்தார்கள். நம்முடைய தேசத்திற்கு அப்போஸ்தலனாகிய தோமா வந்து தன்னுடைய ஜீவனை விதையாக ஊன்றவில்லையா? அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே, அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. ரோமர் 6:2, 7, 11 மற்றும் 12 வசனங்கள். கோதுமை மணி நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் என்ற வார்த்தை சரீர மரணத்தை மட்டும் குறிக்கவில்லை. தன்னுடைய சுயத்தை சிலுவையில் அறைந்து ஜீவிக்கும் ஜீவனுள்ள வாழ்க்கையையே அது குறிக்கிறது. பழைய பாவ மனுஷனை சிலுவையில் அறைந்து உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமையால் ஜீவிக்கும் வெற்றியுள்ள வாழ்க்கையையே அது குறிக்கிறது.
தேவ பிள்ளைகளே, நீங்கள் மிகுதியான கனிகளை கொடுப்பீர்களா? மிகுதியான ஆத்துமாக்களை கர்த்தருக்கென்று ஆதாயம் செய்வீர்களா? கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்து முடிப்பீர்களா? அவரே உங்களில் பிழைத்திருக்கும்படி ஒப்புக் கொடுங்கள். அப்பொழுது மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். நாம் அவரோடு கூட மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம். அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். 2 தீமோத்தேயு 2:11-12. அத்தேசத்து கனிகளில் சிலவற்றை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் வந்து, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் தேசம் நல்ல தேசம் என்று நம்மிடத்தில் சொன்னார்கள். உபாகமம் 1:25.